பெண்ணியமும் மேலை தத்துவங்களும் என்ற நூலை பற்றி பேசுவதற்கு முன்னால் இந்த அடிப்படை ஆய்வுகளுக்கு முன்னோடிகளாக இருந்த பேராசிரியர் தேவதத்தா, பேராசிரியர் ரெஜினா பாப்பா போன்ற பேராசிரியர்களுக்கு நம்முடைய மரியாதையை தெரிவிக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஏனென்றால் யாருமே சிந்திக்காத இவற்றையை தமிழில் எழுத முடியுமா, சிந்திக்க முடியுமா, தமிழ்நாட்டு கல்லூரிகளில் இதனை அறிமுகம் செய்ய முடியுமா என்ற கேள்விகள் இருந்த காலத்தில் அவற்றை அவர்கள் ஆய்வு செய்து பாடப்புத்தகங்களாக உருவாக்கி அதற்காக பெண்ணிய துறைகளையும் விமன் ஸ்டடீஸ் என்று துறைகளையும் கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் உருவாக்கி அறிமுகப்படுத்திய முன்னோடிகள் அவர்கள். அவர்கள் வழியிலிருந்துதான் இந்த நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கிற சில பெயர்களை நாங்கள் கொஞ்சம் அறிந்திருந்தோம். திடீரென்று ஒரு வாரத்திற்கு முன்னால் தோழர்கள் இந்த நூலை பற்றி நீங்கள் பேச வேண்டும் என்று கேட்ட பொழுது உண்மையிலேயே சொல்கிறேன், தெரியாமல் ஒத்துக்கிட்டேன். பிறகு அவர் நூலை எனக்கு அனுப்பி வைத்து விட்டார். சரி பரவாயில்ல, ஒரு வாரம் முன்னால் கிடைத்து விட்டது, அதனால் நம்ம சிறப்பாக படித்து புரிந்து பேசி வீசி விடலாம் என்ற துணிவோடு படிக்கவும் ஆரம்பித்தேன். உண்மையிலேயே முபீன் சாதிகா என்னை விட மிக இளையவர். நான் அடிக்கடி வீட்டில் இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது எங்களுடைய வீட்டிலும் எல்லார் வீட்டிலும் போல பல கலந்துரையாடல்கள் நடக்கும், இளையவர்களுக்கும் பெரியவர்களுக்குமாக. அப்பொழுது திடீரென்று யாராவது நமக்கு தெரியும் என்று நினைத்து ஒரு பெரிய கேள்வியை கேட்டுவிட்டால் கொஞ்ச நேரம் அப்படியே பார்ப்போம் அவங்கள, என்ன எதுக்குடா அந்த கேள்வி கேட்டேன். நானும் சட்டம் படித்தேன், என் மகளும் சட்டம் படித்தார். எனக்கு பிடித்த, நான் விரும்பி படித்த சட்டங்கள் வேறு, அவருக்கு பிடித்த சட்டங்கள் வேறு. அதில் இந்த கம்பெனி லா, கான்ட்ராக்ட் லாலாம் நமக்கு சுத்தமாக ஆகாது, கம்பெனியும் ஆகாது, கான்ட்ராக்டும் ஆகாது. ஆனால் அவருக்கு அவை பிடிக்கும். திடீரென்று ஒரு நாள் படுத்திருக்கும் பொழுது ஒரு கேள்வியை கேட்டார். தெரிந்த முதல் பதிலை சொல்லிவிட்டேன். ஓ சரி, அம்மாவுக்கு தெரியும் போல இருக்கென்று அதற்கு அடுத்த கடினமான ஒரு கேள்வியை கேட்டார். பிறகு நான் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தேன். திரும்பவும் கேட்டார். நானும் எவ்வளோ நேரம்தான் தூங்கிட்ட மாதிரியே இருக்க முடியும்.
என்று கேட்ட பிறகு, ஓ உனக்கு தெரியாதா என்றார். புத்தகத்தில் இருக்கிறது எல்லாமே எனக்கு தெரியுமா? அதனால் இனிமேல் மரியாதையாக இந்த கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காத, கான்ஸ்டியூஷனில் கேளு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லாவில் கேளு, சிபிசியில் கேளு, சிஆர்பிசி கேளு, இதெல்லாம் கான்ட்ராக்டு, கம்பெனி, ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டியெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது. அப்போ எப்படி பாஸ் பண்ணமான்னு என்னமோ படித்தா எழுதுனோம், பாஸ் பண்ணிட்டோம், அவ்வளோதான். அதை பூரா மனப்பாடமாக வச்சுருக்கிறோமா? கிடையாது. அப்படி அடிக்கடி இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது கற்பனையில் முபின் சாதிகாவை முன்னால் நிறுத்தி முறைத்து கொண்டிருந்தேன். ஏம்மா எனக்கு இந்த வேலையை கொடுத்தாய் என்று கேட்க வேண்டும். ஏன்னா எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு படிப்பு, எவ்வளவு அறிவு. இதை வந்து கண்டிப்பாக அவருடைய அந்த ஆற்றலுக்கு என்னுடைய முழுமையான வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு இந்த நூலை மிகச் சுருக்கமாக எடுத்துரைத்த பேராசிரியர் அப்துல் ஹாஜி அவர்கள் அவ்வளவு அழகாக, அவர் வேறு இங்கிலீஷ் ப்ரொஃபஸர், அவர்களுக்கு இது பாடத்திட்டத்தில் ஒரு பகுதி. நாங்களும் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் தான் படித்தோம். ஆனால் எங்கள் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் வந்து சோஷியல் ஹிஸ்ட்ரி ஆஃப் இங்கிலாண்டோட நின்று. ஆமாம். அப்புறம் வில்லியம் ஷேக்ஸ்பியர் நாவல் படித்தோமா, மில்டன் கதை கவிதையை படித்தோமா. அதோட ரொம்ப பிடிச்சது வந்து ஷெரிடனோட நாவல் காமெடி. ஏதோ இதை படித்து ரொம்ப பிடிக்கும். மச் அடோ அபவுட் நத்திங் இதெல்லாம் தெரியும்னு சொன்னாலே பெருசு. அப்புறம் தான் அது அறிவாளின்னு ஒரு படமாக வந்தது தமிழில் அப்படின்னு. ஓஹோ இவ்வளோ மோசமானவங்களா அப்படின்னு அப்புறம் தான் மச் அடோ அபவுட் நத்திங்கே தப்பு தான் அப்படின்னு அறிவாளி படம் பார்த்த அப்புறம் தான் தெரிஞ்சுது. அவ்வளோ படிச்சிருக்கிறோம். இவர்களாக இப்பொழுது வளர்ந்திருக்கக்கூடிய அந்த கல்வியியல் விரிவாக்கத்தில் இத்தனை தத்துவ ஆய்வுகளையும் மொழி பாடத்தில் வைத்திருக்கிறார்கள். அவற்றை அவர்கள் படிப்பதோடு பயிற்றுவிக்கக்கூடிய பேராசிரியர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அவர் கற்றதையும் கல்வியியல் மட்டுமல்லாமல் அவருடைய விருப்பத்தினால் ஆர்வத்தினால் தேடி படித்ததையும் நம்மோடு பகிர்ந்து கொள்ளுகிறார். மனிதர்களுடைய இயல்புகளிலேயே மிகச்சிறந்த இயல்பு எது என்றால் தனக்கு கிடைத்த மிகச்சிறந்ததை பகிர்ந்து கொள்ளுவது. பேரறிவாளன் நூலில் திருக்குறளை முதல் எடுத்துக்காட்டாக அந்த நூலாசிரியர் எடுத்து காட்டியிருக்கிறார் என்று தம்பி அருண் அவர்கள் சுட்டி காட்டினார் அல்லவா? பேரறிவாளன் திரு பேரறிவாளனிடம் என்ன செல்வம் இருக்க முடியும்?
அறிவு ஒன்றை தவிர. அந்த அறிவு ஊருணியை போல எல்லோருக்கும் பயன்படும். அது மறைத்து வைக்கப்படாது. அது வேதம் அல்ல, மறை அல்ல, அது பொது, அது மக்களுக்கானது. அதனை பகிர்ந்து கொள்ளக்கூடிய பண்புதான் மனித இயல்புகளில் மிகச்சிறந்த ஒன்று. எப்பொழுதுமே நன்றாக படிப்பவர்களுக்கும் படிக்கிறவங்கள நல்லவங்களுக்கும் வித்தியாசம் உண்டு. நல்லா படிக்கிறவங்க படிச்சுட்டே வருவாங்க. நல்லா ப நம்ம கேட்டால் ஒன்றுமே படிக்கலப்பா, நேரமே இல்லைப்பா. அப்போ இத்தனை ஏழாவது சாப்டர் படிச்சியா? அதுதான் படிக்கணும்னு நினச்சேன், எங்கள் வீட்டில் கரண்ட்டு போயிடுச்சு. கடைசியாக அந்த ஏழாவது சாப்டருக்கு தான் அவ்வளோ எழுதுவாங்க, வரிஞ்சு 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 அவ்வளோ படிச்சிருப்பாங்க. ஏன்னா அதை கொஞ்சம் சொல்லி கொடுத்தா அது ரெண்டு மார்க் இவங்க கூட அவங்க மார்க்கு குறைய போகிறதில்ல. நல்லா கவனிங்க, ஊருணியின் சிறப்பு என்னென்னா கொடுக்கறதுனால ஊருணி குறையாது. அது சொல்லி கொடுக்கறதுனால இவங்க ரெண்டு மதிப்பெண் கூட வாங்கிட்டா என்ன பிழை? நான் வாங்குற மதிப்பெண் குறையாதல்லவா? ஆனாலும் அதை கற்றுக் கொடுக்க மனம் இல்லை. இப்படி கல்வியாளர்கள் இருக்கிறார்கள். ரெண்டு பக்கம் படித்தாலும் அட என்னமோ ஒன்று ஃபார்வேர்டில் தாங்க வந்தது, இருந்தாலும் அதை பத்து பேருக்கு அனுப்புங்க, அப்படி நூறு பேர் வேற அனுப்புகிறாங்க ஒரே செய்தியை. ஏன் அனுப்புகிறாங்க? அனுப்பாதீங்கன்னு சொன்னாலும் அனுப்புகிறாங்க. ஏன்னா அட இது ஒரு நல்ல செய்தியாக இருக்கே, இது இவங்களுக்கு தெரியட்டுமே என்கிற பகிர்கிற எண்ணம். இன்னொன்று, நெருப்பு இங்கே மட்டும் இருக்கே, எல்லா வீட்டுக்கும் கொஞ்சம் கொளுத்தி போடுவோமே, என்ன ஊர் அமைதியாக இருக்குதே, அதனால கொஞ்சம் பற்ற வைப்போமே, இப்படியும் ஒரு எண்ணம். ஆக இது இது எல்லாவற்றிலும் எப்படி வேறுபாடுகள் உண்டோ அப்படியாக தான் கற்றதையும் புரிந்து கொண்டதையும் தன்னுடைய அறிவு மேன்மைக்காக மட்டுமல்லாமல் மற்றவர்கள் படித்து பயன்பெறுவதற்காக கொடுத்த அவருடைய அந்த உழைப்பு மிகவும் போற்றுதற்குரியது, பாராட்டுக்குரியது. அதுதான் இந்த நூலுக்காக அவர் எடுத்துக்கொண்ட அந்த பதினெட்டு தத்துவ ஆசிரியர்கள். அவர்கள் எல்லோருக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. பெரும்பான்மையானவர்கள் பகுத்தறிவை அடிப்படையாக கொண்டு தத்துவத்தை புரிந்து கொண்டவர்கள், தத்துவத்தை ஆய்வு செய்தவர்கள். அவர்களுடைய அந்த அடிப்படை பேராசிரியர் குறிப்பிட்டதைப் போல பகுத்தறிவு அடிப்படைக்கும் மத அடிப்படைக்குமான அந்த முரண்பாடு ஏன் வருகிறது? சட்டம், சமூக அமைப்பு, மொழி, மற்ற அனைத்து கட்டுமானங்களும் எதற்காக உருவாக்கப்பட்டன என்றால் மனிதர்களுக்கு நன்மை செய்வதற்காக. இதுதான் எல்லோருடைய கருத்துமே. ஆனால் அவையே மனிதர்களுக்கான சிறையாக மாறும் பொழுது, மனிதர்களுக்கான விலங்காக மாறும் பொழுது, அதை ஏன் நீ இன்னும் சுமந்து கொண்டிருக்கிறாய், அதை கழட்டி வைத்துவிட்டு சற்று சுதந்திரமாக இருந்து பார் என்று சொன்னால், இல்லை இல்லை, இது என் தாத்தா காலத்து விலங்கு, இது மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னால் செய்யப்பட்டது, இது தொல்காப்பியரில் உரைகல்லாக வைத்து தேய்த்து பார்த்தது, அதனால் நான் அதை கழட்ட மாட்டேன், இந்த விலங்கை கழட்டச் சொல்ல நீ யார் என்று கேட்கக்கூடிய அந்த ஒரு மூர்க்கமான கோபத்தை மத அடிப்படையிலான தத்துவ சிந்தனை உருவாக்குகிறது. அதனால்தான் அவர்கள் பகுத்தறிவு அடிப்படையிலான கேள்விகளை கேட்பவர்களை பார்த்து சாபம் கொடுக்கிறார்கள். உலகத்தில் எந்த பகுத்தறிவுவாதியும் எதிரியின் மரணத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்ததில்லை. எதிரியே மரணமடைந்தால் கூட இரங்கல் தெரிவிக்கிற மனித பண்பை பகுத்தறிவாளர்களிடம் பார்க்க முடியும். ஆனால் அது மத அடிப்படையிலான சிந்தனையில் இல்லாமல் இருப்பதை பார்க்கிறோம். ஏன் இல்லை என்று சொன்னால், அவர்களை பொறுத்தவரை இந்த கற்பிதங்கள் அல்லது உருவாக்கங்கள் அனைத்துமே ஒரு காரணத்தோடு செய்யப்பட்டவை. அந்த காரணம் மேலிருந்து இறக்கப்பட்டது. ஆகவே அவற்றை நீங்கள் மாற்ற முடியாது என்பது. இதனை இந்திய சிந்தனை மரபில் தமிழ்நாட்டில் தந்தை பெரியாருடைய சிந்தனை என்பது இந்த அகடமிஷியன் என்கிற அந்த முறையில் இருந்து வந்ததல்ல, அது நடைமுறை அறிவிலிருந்து வாழ்க்கையில் இருந்து உருவானது. ஆகவே இந்த சிந்தனையாளர்களுடன் அவர்களுடைய வழிமுறை தத்துவங்களோடும் தந்தை பெரியாருடைய சிந்தனை நாம் ஒப்பிட முடியாது. கருத்துக்கள் ஒரே மாதிரியாக இருக்கும், ஆனால் அதை அடைந்த முறை என்பது நூலகத்தின் வழியாக அல்ல, வாழ்வியல் வழியாக. ஆனால் இரண்டு பேருக்கும் சில ஒற்றுமைகள் உண்டு. ஒவ்வொரு சிந்தனையாளரை படிக்கும் பொழுதும் நம்மால் ஏதோ ஒரு கருத்தை தந்தை பெரியாருடைய நூலோடு ஒப்பிடாமல் அதை கடக்க முடியாது. ஆனால் சாதிகா அவர்கள் அப்படி எந்த ஒப்பீடும் செய்யாமல் உங்களை நீங்களாகவே பார்க்கிறேன். இதற்கு மேல்நாட்டு சிந்தனையாளர்களுடைய கருத்தை அவர் அங்கங்கு சொல்லுகிறார் என்று ஃபூகோ சொல்லுவதைப் போல, ஜென் சொல்லுவதைப் போல என்று அங்க ஒரு கருத்தை மட்டும் சொல்லுகிறார். ஏனென்றால் அவர்கள் இருவருக்குமான பின்புலம் ஒரே மாதிரியாக இருக்கும். அது எனக்கு மிக வியப்பை கொடுத்தது ஜூடித் பட்லருடைய அந்த ஒப்பீடுகள். அதில் மிக குறிப்பாக அதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. நான் படிச்செல்லாம் காண்பித்தா நிறைய நேரம் ஆகும். தன்னை ஒருமையில் சொல்லுவதை he or she என்ற அந்த குறிப்புக்கு பதிலாக அவர்கள் என்று குறிப்பிடுகிற தே என்ற சொல்லை அவர் பயன்படுத்துகிறார்.
அவரை பற்றிய கட்டுரைகள்லாம் அப்படிதான் இருக்குது ஆங்கிலத்தில். அதை ஏன் வந்து படற்கையை சொல்லும் பொழுது ஒருமையில் தான் இப்படி சொல்ல வேண்டும், அது ஆண்பால் பெண்பால் குறியீடாக வருகிறது. நீங்கள் பொதுப்பால் விகுதியான அர்விகுதியை பயன்படுத்தினால் தமிழில் அதை கண்டுபிடிக்க முடியாது. பேசியவர் அருள்மொழி என்கிற பெண்ணாகவும் இருக்கலாம், அருள்மொழி என்கிற ஆணாகவும் இருக்கலாம். அருள்மொழி பேசினார் என்று சொன்னால் அவர் ஆணா பெண்ணா என்று தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு அர்விகுதி ஆங்கிலத்தில் இல்லை. அதை ஜூடித் பட்லர் தே என்ற அந்த விகுதியின் மூலமாக அடையாளப்படுத்துகிறார். வினை சொல்லுக்கு அவர் பயன்படுத்துகிறார் மூ படர்க்கை இடத்திற்கு என்பது அவ்வளவு அழகாக அவர் வந்து பதிய வைக்கிறார். அது மட்டுமல்ல, நாம் இன்றைக்கு இந்தியாவில் பெண்ணிய இயக்கங்களை பற்றி எழுப்பக்கூடிய பல கேள்விகளை ஜூடித் பட்லர் தொண்ணூறுகளில் எழுப்பியிருக்கிறார். அதாவது பெண்கள் பிரச்சனை என்பது பெண்ணுக்கு பிரச்சனை தான், பெண்ணுக்கு பிரச்சனை உண்டு, பெண்ணுக்கு மட்டுமல்ல ஆணுக்கும் பிரச்சனை உண்டு. அது அதற்கு அவர் கையாளுகிற சொல்லாடல்கள் மிக நுட்பமானவை. அதாவது நம்முடைய உடல் என்பதே தன்னிச்சையாக இயங்குவது அல்ல, அது கற்பிக்கப்பட்ட வழியில்தான் இயங்குகிறது. அது ஒரு பர்ஃபார்மேட்டிவ் ஆர்ட்ஸாக இருக்கிறது என்று ஜூடித் பட்லர் சொல்லுகிறார். அதனால் நம்ம உடம்பு நடிக்குதா? அப்போ உலகமே நாடக மேடை, நான் ஒரு நடிகன் அப்படின்லாம் சொல்லலாம் பாட்டில். ஆனால் உண்மையிலேயே அப்படித்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த உடல் எப்படி செயல்பட வேண்டும் என்பது முன்னால் வரையறுக்கப்பட்ட அந்த தீர்மானங்களின் வழியில் தான் நாம் நாம் உடை அணிகிறோம். எனக்கு இங்கே வருவதற்கு முன்னால் ஒரு ஐந்து நிமிடம் கொஞ்ச நேரம் குழப்பம், எந்த உடை அணிவது, எப்படியும் கருப்பு உடை அணிய போகிறோம், அதில் எந்த உடை அணிவது, ஏன் எந்த உடை வேணால் அணியலாம். ஏன்னா நான் இங்கிருந்து ஒரு திருமண வரவேற்புக்கு போகிறேன். சரி, அதே ஒரு நூல் புடவையில் போனால் என்ன இருந்தாலும் என்னை கூப்பிட்டவர்களுக்கு அக்கா ரொம்ப சிம்பிளாக வந்துட்டாங்களே அப்படின்னு தோணக்கூடாது இல்லையா? அப்போ அவர்களுக்கும் ஏற்ற மாதிரியும் நான் போகணும். அப்போ இன்னும் கொஞ்சம் ஜிலு ஜிலுன்னு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, என்னது ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு இப்படி. இதுதான் இந்த உடல் எப்படி இயங்குகிறது. இது உடல் மீது செய்யப்படுகிற அலங்காரம்.
இது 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 இதை முடிவு செய்வது யார்? இப்போ நூல் நூல் வெளியீட்டு விழாவுக்கு இப்படி தான் உடை அணியணும் என்று எங்கேயாவது திராவிடியன் ஸ்டாக் புத்தக ரூலில் போடுறாங்களா? இல்லை இல்லையா? திருமண வரவேற்பு விழாவுக்கு நீங்கள் இப்படி வ வரலன்னா சாப்பாடு போட மாட்டோம் உண்டு. உடையை வைத்து அவங்க யார் பார்த்து வெளில அனுப்பு, ஏன் சொந்தக்காரர் லுங்கியில் வரக்கூடாதா? வந்தவங்கள அங்கே உட்கார வை. அந்த உடையை வைத்து எங்கே உட்கார வைக்கிறோம்? இது ஆணுக்கும் உண்டு. ஆனால் இது பெண் உடலில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? பெண் உடலாக பார்க்கப்படும் பொழுது அந்த செக்ஸுக்கும் ஜெண்டருக்குமான பாலுக்கும் பால் இனம், பால் பாலியல் செயல்பாடுகள் இதற்குமான தொடர்பு என்ன? இவற்றை அவர்கள் ஆய்வு செய்ததைப் போல அநேகமாக நம் நாட்டில் அந்த காலகட்டத்திலும் சரி இந்த காலகட்டத்திலும் சரி இவ்வளவு நுட்பமான ஆய்வுகளை நாம் செய்யவில்லை என்பது உண்மை.